இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் நாள் அன்று டொனால்ட் டிரம்ப் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்றிருக்கின்றார். பொதுவாக இந்த நிகழ்வு அமெரிக்காவின் தேசிய தலைமை மையமான கேபிட்டல் மைதானத்தில் வெளிப்படையாக நடைபெறுகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அமெரிக்காவில் ஏற்பட்ட கடும் குளிர் காரணமாக இந்த விழா மூடப்பட்ட திடலுக்குள், குறிப்பாக கேபிட்டல் ஒன் அரினா மைதானத்தில் நடத்தப்பட்டது. இந்த மாற்றம் பொதுவாக வெளியில் நடைபெறும் விழாவை நேரடியாக பார்க்க விரும்பும் பலருக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவில் கடந்த நாற்பது ஆண்டுகளில் இந்த வகையான மாற்றம் முதன்முறையாக நிகழ்ந்தது. பதவியேற்பு விழாவில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ், இத்தாலிய பிரதமர் ஜியார்ஜியா மெலோனி, டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க், அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸ், மெட்டா நிறுவனர் மார்க் ஜூக்கர்பெர்க், முன்னாள் அதிபர்கள் Joe Biden, Bill Clinton, George W Bush, Barack Obama, Hillary Clinton, Kamala Harris மற்றும் பல முக்கியமான பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவின் நிதி ஆதாரமாக கூகுள் மற்றும் போயிங் நிறுவனங்கள் தலா ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர், சுமார் எட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு கோடி நன்கொடையாக அளித்திருக்கின்றன. மொத்தத்தில் இந்த பதவியேற்பு விழா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வினூடாக அமெரிக்க அரசியல் மற்றும் சமூகத்தின் முக்கிய நிகழ்வுகளை பார்க்கும் ஆர்வமுள்ளவர்கள் மூடப்பட்ட திடலுக்குள் நடைபெற்ற இந்த விழாவை நேரடியாக பார்க்க முடியவில்லை என்றாலும் தொலைக்காட்சி மற்றும் இணையதளத்தினூடாக நிகழ்வுகளை அனுபவிக்க முடிந்தது.